Hello everyone, welcome to SheelaKaali Homepage. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம சேனலில் கடலை சட்னி தாங்க. அதை இதை வந்து ஒரு ஒரு ஊரில் கடலை சட்னி, நிலக்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி, மலாட்டை சட்னின்னு ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பேர் சொல்லி இதை வந்து சொல்கிறாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் மலாட்டை சட்னின்னு சொன்னபோது மலாட்டையா அப்படின்னா என்ன அப்படின்னு ரொம்ப ஃபன்னாக நினச்சேன். பட் அது வந்து அப்போ தான் தெரிஞ்சது, அது அந்த ஊர் சைடில் வந்து மலாட்டை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது வேர்க்கடலை சட்னி, நிலக்கடலை சட்னி. உங்கள் ஊரில் என்னென்ன பேர் சொல்லி இந்த சட்னியை வந்து சொல்லுவாங்க, இந்த கடலைக்கு பேர் சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கப்பில் நான் தேங்காய் பால் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதே கப்புக்கு ரெண்டு கப்பு நம்மளோட நம்ம வறுத்த நிலக்கடலையை நான் எடுத்திருக்கேன். இதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா உங்களுடைய காரத்துக்கு தகுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு சேர்த்துருக்கேன். ஆனால் வந்து ஏழு சேர்த்தா இன்னும் காரம் நல்லா சுருன்னு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்து நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன அரைநெல்லி சைஸுக்கு, அரைநெல்லிக்காய் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சைஸுக்கு நான் ஒரு புளி எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒரு ஜாரில் போட்டுட்டு இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை ஒரு ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை தண்ணி ஊற்றி, அதாவது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகா நான் சேர்த்து தாளிச்சிட்டு இதில் கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தாளிச்சதை நம்ம சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அண்ட் ஆல்சோ ரொம்ப ஈஸியான கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த ரெசிபீஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.